தயவு. பதிவு ஐம்பது. அருள் விளக்க மாலை. திருஅருட்பா ஆறாம் திருமுறை அருள் விளக்க மாலை. பாடல் எண் தொண்ணூற்று மூன்று. திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. சிற்பதமும் தற்பதமும் பொற்பதத்தே காட்டும் சிவபதமே ஆனந்த தேம்பாகின் பதமே. சிற்பதமும் தற்பதமும் பொற்பதத்தே காட்டும் சிவபதமே ஆனந்த தேம்பாகின் பதமே. சொற்பதங்கள் கடந்ததன்றி முப்பதமும் கடந்தே துரிய பதமும் கடந்தே பெரிய தனி பொருளே. சொற்பதங்கள் கடந்ததன்றி முப்பதமும் கடந்தே துரிய பதமும் கடந்த பெரிய தனி பொருளே. நற்பதம் என் முடிசூட்டி கற்பதெல்லாம் கணத்தே நான் அறிந்து தானாக நல்கிய என் குருவே. நற்பதம் என் முடிசூட்டி கற்பதெல்லாம் கணத்தே நான் அறிந்து தானாக நான் அறிந்து தானாக நல்கிய என் குருவே. பற்பதத்து தலைவரெல்லாம் போற்றே மணிமன்றில் பயிலு நடத்தரசே என் பாடல் அணிந்தருளே. பற்பதத்து தலைவரெல்லாம் போற்றே மணிமன்றில் பயிலு நடத்தரசே என் பாடல் அணிந்தருளே.
அருள் விளக்க உரை தயாநிதி சுவாமி சரவணானந்தா. குருவருள் செய்த அருட்பெரும் பதநிலை உண்மையை அருமையாக எடுத்து காட்டுகின்றார் இதிலே. அந்த குருநாதர் தம் திருவடிகளை தமது இந்த உத்தம சீடரின் சிரத்திலே வைத்து திருவடி தீட்சை செய்துள்ளாராம். அந்த திருவடி இந்த தலையில் இரண்டர பதிந்திருக்கும் உணர்வை பெற்று கொண்டு விட்டார் என்ப. இந்த அடிமுடியின் ஐக்கியானுபவ ஞானம் தாடலை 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 நியாயமாக சாற்றப்படும். இந்த அடிமுடியின் ஐக்கியானுபவ ஞானம் தாள் பிளஸ் தலை தாடலை நியாயமாக சாற்றப்படும். தாள் பிளஸ் தலை என்பதே இப்படி இணைந்து தாடலை என்று விளங்குவதாம். தாளின் முடி எழுத்தாகிய தாள், தாளின் முடி எழுத்தாகிய இல், தலையின் அடி எழுத்தாகிய தா உடன் கூடி டா என்றாகியுள்ளதாம். இதற்கு புலநெறியாளரின் இலக்கண விதிக்கு அப்பால் சென்று உண்மை கடவுள் இலக்கணமாகிய அருள் விளக்கத்தை காண வேண்டும். லகர மெய் லகர மெய் பதினாறாம் மெய்நிலை நின்று மனிதனின் நிறை அறிவு, அதாவது பதினாறு கலையுடைய முழு மதி, அதாவது சந்திரன், மனிதனின் நிறை அறிவு இயல்பை சுட்டுகின்றது. அடுத்து தகர எழுத்து ஏழாவது உயிர் மெய்யாய் நின்று ஆறு ஆதாரம் கடந்த ஏழாவதாகிய நிராதாரத்தை விளங்கும் தகராகாச வண்ண சிவரூபம், அதாவது தசகாரியத்தின் ஏழாவது நிலையை குறிக்கின்றதாம். இதனால் மனித மதியில் கடல் கடவுள் உண்மை கலந்து நிற்கும் குறிப்பு இங்கு பெறப்படுகின்றது. அந்த ஐக்கிய உண்மையை உணர்த்தவே டகரம் வந்துள்ளதாம். இது ஐந்தாவது உயிர் மெய்யாகும். இதில் கடவுளும் மனிதனும் கலந்த கலப்பு சிவநிலை சூட்சும பஞ்சாட்சரமாயும் அகர உயிராயும் ஜீவ மனித நிலை தூள பஞ்சாட்சரமாயும் இட்டு டகர மெய்யாயும் கூடி விளங்கும் உண்மையை காண்கின்றோம். ஆகவே தான் இந்த தாடலை அனுபவம் மனிதனுக்கு கடவுள் உணர்வை தந்து நிற்பதாக கூறப்படுவதாம். இந்த குரு ஞானம் கொண்டு நிற்பார்க்கு உண்மை கல்வி விரைவில் கிடைக்கின்றதாம். இதை உணர்த்த கற்பதெல்லாம் கணத்தே நான் அறிந்து தான் ஆக நல்கிய என் குருவே என்று துதிக்கின்றார். இதுதான் இவருக்கு ஓதாமல் உணர்ந்து கொள்ளும் ஞானத்தையும் எதையும் லேசாக அறிந்து கொள்ளும் ஆற்றலையும் தந்திருந்ததாக அறிகின்றோம். இந்த குருபத ஞானத்தாலே உண்மையெல்லாம் உணர்ந்து கொண்டவர் நம் வள்ளலார். இது கொண்டு கண்ட கடவுள் உண்மையைத்தான் பலவாறாக வனைந்தும் புனைந்தும் கற்பித்தும் கொண்டு இந்த அருட்பாடல்களை இசைத்துள்ளார். கடவுள் எங்கும் நிறைந்தவர். அகண்டமான அந்நிலையைத்தான் தற்பதம் என்கின்றனர். இதனையே தத் என சுருக்கி கூறுவர். அப்படி எங்கும் நிறை பரம்பொருள் தனது உண்மையை வெளியாக்குவதற்கு என கொண்டுள்ள சிறு வடிவம்தான் ஆன்ம அணுவாம். இதனையே இதனையே சிற்பதம் என்கின்றனர். சிறிய பதம் என்பதுதான் சிற்பதமாய் விளங்குகின்றது. இதுவே நீயாகிய நிலை எனக்கொண்டு துவம் அல்லது தொம்பதம் என்கின்றனர். இவ்விரண்டும் ஒன்றுபட்ட நிலையே அசிபதமாயும் சிவபதமாயும் உள்ளது என்பர். இந்த இணையடி நிலை கண்டு பிரிவர நிற்றலால் இன்பானுபவம் விளங்கும். இதுவே சுத்த நிலையாகிய பொற்பதத்தே காட்டப்பெறும் சிவபத நிலை என செப்பப்படுகின்றது. மேலும் இது இன்பம் அல்லது ஆனந்தமயமானதாம். மேலும் இது இன்பம் அல்லது ஆனந்தமயமானதாம். இதனை தேம்பாகின் பதம் என குறிக்கின்றார். இன்பத்திற்கு ஓர் உவமை பொருளாய் இன்சுவை கொண்ட கரும்பின் சாறு எடுத்து பாகுபதமாக்கியதை எடுத்து கூறுகின்றார். செங்கரும்பு சிவம் என்றால் இந்த செங்கரும்பினின்று கிடைக்கப்பெறும் தேம்பாகு சிவானந்தமாகுமன்றோ?
பரம்பொருளை ஒரு பதப்பொருளாக்கி காட்ட முடியாது என அடுத்து உரைத்துள்ளார். அந்த கடவுள் என்னும் பரம்பொருள் ஒப்புயர்வற்ற தனி பெரும்பொருளாம். அது சொற்களால் சுட்டப்படாத ஒன்று என்று மொழிகின்றார். கடவுளை சொல்லும் பொருளும் ஆனவர் என்றுதான் சொல்லுகின்றனர். அந்த கடவுளோ எல்லாம் வல்லவராய், எங்கும் உள்ளவராய், சச்சிதானந்தமாய், உலகெல்லாம் ஆனவராய் இருக்கின்றதாக மெய் அறிவினால் உணரப்படும் போது அந்த கடவுளை எந்த ஒரு சொல்லால் குறிப்பது? அந்த மெய்ப்பொருளைத்தான் அருளால் உணர்ந்து கொள்ள முடிகின்றதே ஒழிய அந்த பொருளை உணர்த்தும் சொல்லைத்தான் காணவில்லை. உலகியலில் சொற்களுக்குத்தான் பொருள் அறியப்படாமல் இருந்து பின்னர் தெரிந்து கொள்ளக்கூடும். ஆனால் அருளியலில் விளங்கும் அந்த பரம்பொருளையும் பூரணமாக அறிய முடிகின்றதில்லை. அந்த பொருளுக்கான சொல்லை காணாதிருந்து கண்டு கொண்டு விட்டிருக்கின்றனர். அந்த சொல் எது என்றால் ஓம் என்பது தானாம். இதற்கு பொருள்தான் சாதாரணமாய் கண்டுகொள்ள முடியாத ஒன்றாய், அனுபவத்திற்கே அனுபவத்திற்கே விளங்கும் ஒன்றாய் இருப்பதாக திருவருளாலேயே உணர்த்தப்படுகின்றோம். ஓம் என்னும் சொல்லுக்கு பொருள் அருள்தான். இது புலனறிவுக்கு அப்பாலானது. இந்த அருளாலே அல்லாமல் பிற சொற்களால் ஒருபோதும் சுட்டிக்காட்ட முடியாது என்பது உண்மையாம். இதையே சொற்பதங்கள் கடந்ததாக குறிக்கப்பட்டதாம். மேல் அந்த பரம்பொருள் முப்பதமும் கடந்ததாம். அந்த முப்பதமாவது மேலே குறிக்கப்பட்ட தத்பதம், துவம்பதம், அசிபதம் என்பனவாம். இவை மூன்றும் இணைந்து தத் துவம் அசி, அதாவது தத்துவமசி என்று கூறப்படும். இதற்கு பொருள் அது நீயாய் இருக்கிறாய் என்பார்கள். இந்த பொருளால் மெய்ப்பொருளாகிய உண்மை அனுபவமும் அனுபவமும் கொஞ்சமும் விளங்கி விடுகின்றதில்லை. ஆகையால் இந்த சொற்பொருள் கற்பனா பாவனையில் ஒருவனை திளைக்கச் செய்வதே அன்றி உண்மையை பெற்று களிக்கச் செய்வதாய் இல்லையாம். ஆகையினால்தான் முப்பதமும் கடந்துள்ளதாக மொழியப்பட்டதாம். முதலில் கூறப்பட்ட சொற்பத நிலை சாதாரண படிப்பு வாசனை உடையோர்க்கெல்லாம் விளங்குவது. இரண்டாவதாகிய முப்பத நிலை வேதாந்த விசாரத்தில் அழுந்தியவர்களுக்கு விளங்குவது. இதற்கு மேல் ஒரு நிலை உள்ளது. அது வெற்று படிப்பாலும் விசார ஞானத்தாலும் விளங்காத ஒன்றாம். அது யோக ஞானானுபவத்தில் தான் காண உள்ளதாம். அது துரியபதம் எனப்படுகின்றது. விழிப்பு, கனவு, உறக்கம். விழிப்பு, கனவு, உறக்கம் ஆகிய இம்மூன்றும் யாவருக்கும் தெரிந்தனவே. இதற்கு மேலான சுத்த உணர்வு நிலைதான் துரியம் எனப்படுவது. இது சுத்த மனசாதனையால் ஒருமையில் விளங்கும். மனோசலனமற்ற உணர்வு கெடாத நிலையில் இதுவாகும். இது நெடுநாள் பயிற்சியில் சிலருக்கு உண்டாம். திருவருளால் எளிதில் கூடும். இந்த துரியத்தில் காண்பது என்ன? இந்த துரியத்தில் காண்பது என்ன? அது ஒன்றான கடவுளே அகண்ட வெளியெங்கும் நிரம்பியுள்ள ஒரு ஒளி நிலைதான். அந்த நிலையே கடவுள் உண்மையா அல்லவே? ஆகவே தான் கடவுள் உண்மை இந்நிலைக்கும் அப்பாலானது என்று இவன் குறிக்கின்றார். துரியபதமும் கடந்த பெரிய பொருளே என்கின்றார். இப்படி எல்லாம் விளங்கி கொண்டிருக்கும் அந்த பெரிய பரம்பொருளை பல்வேறு நிலைகளிலெல்லாம் இருக்கின்ற தலைவர்கள் யாவரும் கண்டு போற்றி கதி பெறும் வண்ணம் இப்பாமாலையை செய்து கருணை நடனம் புரிகின்ற கடவுளரின் கழலடிக்கு சூட்டுகின்றார் அடிகளார். இது ஒரு குறிப்பிட்ட பிரிவினருக்கு மட்டும் என்று வழங்கப்பட்டது அல்லவாம். அன்பும் ஆர்வமும் அருளில் நாட்டமும் கொண்ட எல்லோருக்குமே இது உரியதாம். இதனால் எவரும் உயர்வு தாழ்வு மனப்பான்மைகளை விடுத்துவிட்டு மற்ற எவ்விதமான கட்டுகளையும் களைந்துவிட்டு பெருநலம் பெற விழைவு கொண்டு இதனை ஓர்ந்து தெளிவடைந்து திருவருளால் உய்வு பெற வேண்டும் என்பதே நம் வள்ளல் உள்ளம். பற்பதத்து தலைவர், அதாவது பல் பிளஸ் பதம் ஈக்குவல் டு பற்பதம். பற்பதத்து தலைவர் பலவாகிய பதநிலைகளிலே இருக்கின்ற பெரியோர்கள் இவர்கள்தாம் முதலில் இந்த கடவுள் உண்மையைக் கண்டு அடைந்திடல் வேண்டுமாம். ஏனில் ஏனெனில் இவர்கள் இவ்வழிக்கு வந்துவிட்டால் இத்தலைவர்கள் ஒவ்வொருவரின் கீழ் இருக்கின்ற எத்தனையோ மக்களும் இவர்களின் வழியே இந்நெறிக்கு வந்து உய்வு பெற்று விடுவார்கள் என்பது கருத்தாம். ஆகையால் இத்தலைவர்கள் கண்டு கொள்ளும்படி மணிமன்ற வாணர்க்கு இம்மாலையை அணிவித்து விட்டார் அடிகளார். அப்படி இந்த அணி அருள் விளக்க மாலையை சூட்டி இருந்தும் ஏறெடுத்து பார்க்காமல் பராக்கில் சென்று கொண்டிருக்கின்றதே இவ்வுலகம் என்ற காரணத்தால் இந்த உரை விளக்கம் தந்து யாவருளத்தும் ஒளி விளக்கம் ஏற்படுத்த வேண்டிய சூழ்நிலை நேர்ந்து விட்டிருக்கின்றதாம். தயவு. அருட்பெருஞ்சோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. சத்தகம் இருந்து வெளிப்படுகின்ற ஒன்றோடு இருந்து கொண்டு வாழ பழகுக. சுத்த மெய்யுணர்வு மாத்திரமாய் அந்த மேல்நிலையில் சென்று நிலவுக. சுத்த மெய்யுணர்வு மாத்திரமாய் அந்த மேல்நிலையில் சென்று நிலவுக. அசுத்த புலையுடல் நான் எனல் விடுத்து அருட்பிரகாச திருவுரு தாங்குக. தயாநிதி சுவாமி சரவணானந்தா. தயவு.